அவர் போனாலும் இந்த மண்ணில் அவர் இன்னும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த திருமந்திரத்தில் ஒரு அற்புதமான பாட்டு, ஆறு அங்கம் வரும் மாமரை ஓதியை கூர் அங்கமாக குணம் பயில்வார் இல்லை. எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று கேட்க வேண்டும் என்று தோன்றும் இறைவனிடத்தில். 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதின தன்னுடைய பிள்ளை முதல் மார்க் வாங்க வேண்டும் என்பது இறைவனிடத்தில் வைக்க வேண்டிய பிரார்த்தனை அல்ல அது. ஆரங்கம் வருமாமரை ஓதியை கூரங்கமாக குணம் பயில்வார் இல்லை, வேரங்கமாக விளைவு எய்து அப்புறம் வேரங்கமாக பெருக்குகின்றாரே என்று திருமந்திரர் பாடுகிறார். திருமூலர் சொல்லுகிறார், கடலிலே ஒரு பொருளை இட்டுவிட்டு குளத்திலே தேடுகிறார். கடலிலே ஒரு பொருளை இட்டு அதை குளத்தில் தேடுபவர் நீர்ப்பையான கடலில் விந்து நீங்குவதை கெடுத்து அதை நெற்றி பகுதியான குளத்தில் ஒளியாக பெறுகின்ற ஒரு சமூகத்தை அவர் காண விரும்பினார். யாகமும் யோகமும் அதுதான். புலன்களை அப்போதுதான் அடக்க முடியும். புலன்களும் பொறிகளும் அப்போதுதான் உன் கட்டுப்பாட்டுக்கு வரும். உன்னிடத்தில் மானுடமும் அறமும் இருக்குமானால் அதை செய்வதற்கு திருமந்திரம் உனக்கு ஒரு வாசலை திறந்து வைக்கிறது. பன்னிரு திருமுறையில் திருமூலர் எட்டிய உயரத்தை எந்த நாயனாரும் எட்டவில்லை. அவருக்கு சொந்த பந்தம் இல்லை, அவருக்கு சுற்றம் இல்லை. அவர் இந்த நாட்டில் நந்தியம்பெருமானுடைய மாணாக்கனாக இருந்தவர், திரிலோக சஞ்சாரம் செய்தவர். நீங்களும் நானும் பெற்ற பேறு அவர் சாத்தனூருக்கு வந்தது.
இந்த சாத்தனூர் காலத்தின் பேரேட்டில் கணக்கில்லாத பெருமையை உள்வாங்கி இன்றைக்கு ஓங்கி உயர்ந்து நிற்கிறது. இன்னைக்கு அறிவியல் ஆச்சரியங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒருவனும் ஒருத்தியும் கூட வேண்டிய அவசியமில்லை. ஒருவனும் ஒருத்தியும் உறவு கொள்ளாமலே குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள். வாடகை தாயிடத்தில் ரூபாய் கொடுத்தால் எத்தனை குழந்தையும் அவள் பெற்றுத் தருகிறாள். நயன்தாராவின் குழந்தைகள் கூட வாடகை தாய் பெற்று தந்த குழந்தைகள் தான். அறிவியல் அவ்வளவு அதிசயங்களை இன்னைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ரோபோட்டிக் குழந்தை பெற்றாலும் பெற்றுவிடலாம். என்ன வேண்டுமானாலும் அறிவியல் செய்துவிடும். அறிவியலுக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது என்பதை அறிவியலாளர்கள் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டம் விட்டு கண்டம் தாவுவது மட்டுமல்ல, இன்றைக்கு விண்வெளியில் இன்றைக்கு விதவிதமான ஆய்வுகளை மேற்கொண்டு இன்றைக்கு சாத்தனூரில் இருக்கிற நம்முடைய சந்ததி நாளைக்கு விண்வெளியில் குடியேறக்கூடிய அளவிற்கு விண்வெளி ஆய்வில் இன்றைக்கு உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலேதான் திருமூலர் இப்படி அறிவியல் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடக்கும். அதற்கு என்ன வேண்டும்? நீங்களும் நானும் பத்திரமாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? உடம்பை வளர்த்தேன், உயிரை வளர்த்தேன் என்னார். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன், நாளாறு கண்ணிடந்து அப்பவல்லே நல்லன். கண்ணப்ப நாயன மாறி எம்பெருமானுக்கு கண்ணை அகழ்ந்து கொடுக்க என்னாலே ஒரு கண்ணப்பனாக மாற முடியாது. பருவகால சுகங்களை ஒத்தி வைத்துவிட்டு கணவனும் மனைவியுமாக ஒரு வீட்டில் குடியிருந்தாலும் ஒருவரை ஒருவர் தீண்டாமல் நீலகண்டனை போல என்னாலே வாழ முடியாது. இறைவன் கேட்கிறான் என்பதற்காக தான் பெற்ற பிள்ளையை கொன்று இறைவனுக்கு அன்னம்பாலிக்க என்னால் முடியாது, உனக்கு ஆளாவது எப்படியோ என்று கேட்டார் பட்டினத்தார். என் பெருமைக்குரியவர்களே, உடம்பாரழியின் உயிரால் அழிவர். உடம்பு போகிற பொழுது உயிரும் அழிந்து விடுகிறது.
அதற்கு என்ன செய்ய வேண்டும்? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். இன்னைக்கு தேவையான சிந்தனை இதுதான். உடம்பை வளர்க்கணும், அப்பந்தான் உயிரை வளர்க்க முடியும். இன்னைக்கு எல்லாருக்கும் நோய். நானே இப்பொழுது மாத்திரை இல்லாமல் யாத்திரை செய்ய முடியவில்லை. எல்லாரும் மாத்திரை. பெருமையா சொல்றான், பிபி 180ங்கிறான். ஏதோ 100 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். சர்க்கரை 400க்கு போயிடுச்சுங்கிறான். எல்லா நோயும் வாங்கி வச்சிட்டு இருக்கான். ஒளிப்பு, சுளுக்கு, உறுதலை நோய், வாதம், சைத்தியம், வலிப்பு, பித்தம், சூலை, சயம், குன்மம், சொக்கு, சிரங்கு, குடல் விப்ரதி, பக்கப்பிளவை, படலை வாழை, கடுவன், படுவன், கைத்தால் சிலந்தி, பற்கு திறனை, பருவரை ஆப்பு, எல்லா புணியும் வாங்கி வச்சுட்டு நிம்மதியா இருக்கிறானா? இல்ல. நீ முதல்ல உடம்பு வளர்த்துக்கோ, அப்போதுதான் உயிரை வளர்க்க முடியும். உடம்பாரழியின் உயிரார் அழிவர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னார். இதுதான் காலத்திற்கேற்ற மந்திரம். இது இந்த அக்கறை நமக்கு இல்லை. பகல் 12 மணிக்கு எப்ப கடை திறக்கும்னு 11 மணிக்கு போய் உட்கார்ந்துருக்கான். மிட்டாமிராசுவின் பிள்ளையா? இல்ல. வசந்த மாளிகையில் வாழுகிறவனுடைய வாரிசா? இல்ல. ரொம்ப கவலையோடு சொல்லுகிறேன், முழுவயிறு காணாதவன் பிள்ளை, முதுகெலும்பு முறிய பாடுபடுகிறவன், வாழ்வின் சுவை காணாதவன், வலியூரின் பகடைக்காய் ஓடப்பன் பெற்ற பிள்ளை. 12 மணிக்கு கடை திறக்க வேண்டும், 11 மணிக்கு போய் காத்திருக்கிறார். உடம்பு என்ன ஆகிறது? அவனை நம்பி அவனுடைய வீட்டுக்கு வந்தாளே அவனுடைய ஆசை மனைவி, அவள் நிலைமை என்ன ஆகுது? அவன் ஈன்று புறம் தந்த பிள்ளை செல்வங்களின் எதிர்காலம் என்ன ஆகுது? எதை பற்றி யோசிக்கிறானா? இல்லை. காலம் எப்படி தோல் உரித்தாலும் இந்த உடம்பை வளர்க்க வேண்டும். இந்த உடம்பு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. உடம்பு போயிடுமானா உயிர் போயிடும். இந்த நாட்டுல மாய பிசாசம்னு சொன்னாங்க. இந்த உடம்ப பானை வேணாம் வேண்டான்னு சொன்னாங்க. ஒரு பெரிய பிலாசபி இருக்குதுக்கு. காயம் என்பது பொய்யடா, அது காற்றடைத்த பையடா என்று பாடி வைத்தார்கள். இது காயம் என்பது பொய், இது காற்றடைத்த பை என்று சொன்ன சமூக சூழலில் உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்று சொல்வதற்கு நமக்கு திருமூலர் இன்றைக்கும் தேவைப்படுகிறார்.
ஆகவே சிவனை வணங்குவது என்பது கூடி நின்று கும்பிடுவதல்ல, அதை சரியாக உள்வாங்கிக் கொண்டு இந்த உடலும் உயிரும் இருந்தால்தான் நாம் எதையாவது சாதிக்க முடியும். நமக்கு நிறைய தேவைகள் இருக்கின்றன என்பதை விட நம்முடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த உடம்பு தான் நமக்கு முக்கியம். இந்த உடம்பை பேணுங்கள், உடம்பை வளர்த்து உயிரை வளர்த்துங்கள். உடம்பாரழியின் உயிரார் அழிவர் என்று எச்சரித்து இந்த மண்ணிலே மக்கள் மத்தியிலே ஒரு மனத்திலே மகரந்த சேர்க்கை நடத்துவதற்கு திருமூலர் எழுதிய திருமந்திரத்தை ஆண்டுதோறும் நீங்கள் நினைவு கூறுவதும் அது குறித்து சிந்திப்பதும் உங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கு துணை நிற்கும். ஆகவே இந்த வருடம் ஐயா மகாதேவன் அவர்கள் திருமந்திர சிந்தனைகள் என்று ஒரு நூலை எழுதி தந்திருக்கிறார்கள். இதிலே பாதமுழந்தாளில் பாணிகளை நீட்டி ஆதரவோடும் வாய் அங்காங்கு அழகுற கோதில் நயனம் கொடிமுக்கிலே உரச் சீருதுகள் சிங்காதனம் எனச் செப்புமே. பாத நுனிகள் பூமியில் ஊன்றி வைக்க வேண்டும். முழம் கால்களின் இடையே கைகளை நீட்டித்தி தரையில் படியும்படி வைக்க வேண்டும். வாயை சிங்கத்தின் வாய் போல பிளந்து கண்கள் மூக்கின் நுனியை பார்த்தபடி இருக்க வேண்டும். இதுவே சிம்மாசனம். சிம்மாசனம்னா என்னது? கோட்டையில கொலுவிருப்பதல்ல. நிறைய பேர் கோட்டையில கொலுவிருப்பதான் சிம்மாசனம்னு நினைச்சிட்டு இருக்கான். அதல்ல சிம்மாசனம். பட்டிமன்றத்துக்கெல்லாம் போனா நடுவருக்கு ஒரு பெரிய சிம்மாசனம் மாதிரி ஒரு நாற்காலி கொண்டு போடுவாங்க. நான் அதுல உட்கார்றதே கிடையாது. எனக்கு தெரியும் அது சிம்மாசனமே கிடையாதுன்னு. நான் அதை எடுத்துருங்கன்றுவேன். இந்த பட்டிமன்ற சொற்பொழிவாளருக்கு ஒரு நாற்காலி இது மாதிரி ஒன்று போடுவாங்க, அதுலேயே நான் உட்கார்ந்துடுவேன். இவர் சொல்றாங்க, அதுதான் சிம்மாசனம். என்ன செய்யணும்? பாத நுனிகள் பூமியில ஊன்றி வைக்க வேண்டும். இன்றைக்கே பயிற்சி மேற்கொள்ளுங்களேன். பாதத்தினுடைய நுனிகள் பூமியில் ஊன்றி வைத்து முழங்கால்களின் இடையே கைகளை நீட்டித்து தரையில் படியும்படி வையுங்கள். இதை தினசரி பின்பற்றுங்கள். வாயை சிங்கத்தின் வாய் போல பிளந்து கண்கள் மூக்கின் நுனியை பார்க்க வேண்டும். நம்ம கண்கள் என்னைக்காவது மூக்கின் நுனியை பார்த்திருக்கிறதா? இல்லவே இல்லை.
நம்முடைய கண்கள் எதை பார்க்கின்றன? கண்கள் மூக்கின் நுனியை பார்க்க வேண்டும். இதுக்கு பேருதான் யோகம். இதுவே சிம்மாசனம். சிங்கம் ஒன்று உட்கார்ந்த நிலையில் வாயை திறந்து கர்ஜித்தால் எப்படி இருக்குமோ அப்படி இதன் தோற்றம் உள்ளது என்பதால் இது சிம்மாசனம் என்று பெயர் உண்டாயிற்று என்பது திருமண சிந்தனைகள்ல ஐயா மகாதேவன் எழுதிய புத்தகத்தில் வர்ற செய்தி. இன்னைக்கு இந்த புத்தகத்தை ஆளுக்கு ஒரு புத்தகம் வாங்கிட்டு போயிடுங்க. தினசரி கண்களால் மூக்கின் நுனியை பாருங்கள். தரையில் காலை ஊன்றுங்கள். மூச்சை அடக்குங்கள். பிராணாயாமம் செய்யுங்கள். இடது மூக்கை அடைத்துவிட்டு வலது மூக்கால் மூச்சை மேல் வாங்குங்கள். வலது மூக்கை அடைத்துவிட்டு ஏற்றிய மூச்சை இடது மூக்கால் இறக்கி விடுங்கள். இவ்வளவுதான். நோய் அண்டாது. நோய் அண்டாது என்பது மட்டுமல்ல, கவலை அண்டாது. நான் திராவிட இயக்கம் சொற்பொழிவாளர் இப்படி இப்படின்னு சொல்றேன், அதெல்லாம் கிடையாது. நான் இது செய்து டெய்லி செய்துட்டு இருக்கேன். கவலை என்னை அண்டாமல் இருக்கிறது. இதுக்கு இதுதான் உபாயம். எல்லாம் இந்த உடம்புல இருக்கு. இது கடையில கிடைக்காது. உங்களுக்கு கடையில ஏதாவது கிடைச்சாதான் வாங்குவீங்களே தவிர இதை வாங்க மாட்டீங்க. நல்ல மூச்சை அடக்கி காற்றை அறிவிக்கும் கணக்கு பார்த்து இந்த உடலை நீங்கள் இயக்கினால் உலகம் உங்கள் காலடியில் வந்துவிடும். அவர்கள்தான் யோகிகள். அவங்களுக்கு உலகம் கட்டுப்படும். திருமந்திரம் தந்த திருமூலருக்கு உலகம் கட்டுப்பட்டிருக்கிறது, மன்னனுக்கல்ல. மாசிடோனிய மாமன்னன் Alexander feed the military men, capture the nation. நீ இராணுவத்திற்கு கொடு, சாம்ராஜ்யங்கள் உனக்கு சாத்தியமாகும் என்று உலகத்தினுடைய முக்கால் பகுதியை வளைத்தவன் மாசிடோனிய மாமன்னன் அலெக்சாண்டர். என் பெருமைக்குரியவர்களே, அவன் ஆகாயமளாவை அரண்மனையில் உட்கார்ந்திருக்கிறான். எதிரிலே ஒரு குடிசை. அந்த குடிசையில் ஒரு தத்துவ ஞானி உட்கார்ந்திருக்கிறார். மணிமுடி தரித்திருக்கிற மன்னன் உலகத்தின் முக்கால் பகுதியை வாளால் வளைத்து போட்டு வசமாக்கியவன். அவனை சந்திக்க வேண்டும் என்று அரண்மனையினுடைய வாசல்ல யாருமே காத்திருக்கல. எல்லோரும் இந்த தத்துவ ஞானியினுடைய வீட்டில் தான் அவரை சந்திக்க வேண்டும் என்று அலை அலையாய் அணி அணியாய் புறப்பட்டு வரிசை கட்டி நிற்கிறார்கள் அந்த தத்துவ ஞானியை சந்திப்பதற்கு. அரண்மனையில் சாளரத்தின் வழியாக பார்த்த மாமன்னன் அலெக்சாண்டர் என்னை சந்திக்க யாரும் இல்லை, உலகத்தின் முக்கால் பகுதிக்கு நான் உரிமை உள்ளவன். ஆனால் இந்த தத்துவ ஞானியை சந்திப்பதற்கு அவருடைய வாசலில் இத்தனை பேர் நிற்கிறார்களே, அவர் என்ன செய்தார் என்று கேட்டு மணிமுடி தரித்திருந்த மாசிடோனிய மாமன்னனே அரண்மனையில் இருந்து இறங்கி அந்த தத்துவ ஞானியை பார்ப்பதற்கு அவருடைய குடிசைக்குள் நுழைந்து விட்டார். திகைத்து போனார் அலெக்சாண்டர். அவ்வளவு கூட்டம். அந்த தத்துவ ஞானி அவரை பார்த்துவிட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுன்னார். யார? அலெக்சாண்டர். அவனை யாராவது தள்ளி நில்லுன்னு சொன்னா கொள்ளி வச்சிருவான் உடனே. ஆனா வைக்க முடியல. தள்ளி நில்லு. ஏன்னு கேட்டான். சூரிய ஒளி என் தலையில் படுவதற்கு நீ இடையூறாக இருக்கிறாய் என்றான். சூரிய ஒளி என் தலையில் படுவதற்கு நீ இடையூறாக இருக்கிறாய், தள்ளி நில். என்னை காண எதற்கு வந்தாய்ன்னு கேட்டார் தத்துவ ஞானி. ஒன்றுமில்லை, நான் உலகத்தின் முக்கால் பகுதியை வாளாலே வளைத்து வசமாக்கி இருக்கிறேன், என்னை பார்க்க யாரும் இல்லை. வீசிய கையுமாய் வெறுங்கையுமாய் இருக்கிற உங்களை சந்திக்க இத்தனை ஆயிரம் பேர் நிற்கிறார்களே, அது என்ன காரணம் என்று உங்களிடத்தில் கேட்டு போக வந்தேன்னு சொன்னால் அந்த தத்துவ ஞானி சொன்னார், ஒன்றும் இல்லை, நீ மண்ணை வென்றவன், நான் என்னை வென்றவன், அதனால எனக்கு இந்த கூட்டம். திருமூலர் தன்னை வென்ற தயாபரர். அவர் தன்னை வென்றார். தரணியில் இன்றைக்கு பேசப்படுகிறார். எனக்கு அழகு சுந்தரம் ஆடுதுறை பன்னீர்செல்வத்திற்கு சொல்வது, மேடை தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவும் தேக்கமும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே பேசுகிற பேச்சில் போகிற போக்கில் ஒரு தத்துவத்தை நாம் உதிர்த்து விட்டு போக வேண்டும். அண்ணாவே இதை செய்திருக்காருன்னா நம்ம செய்ய வேண்டாமா? ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரித்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு நாம் இந்த நாளில் சபதம் இருக்க வேண்டும். அதுதான் திருமூல நாயனாருக்கு நாம் செய்கிற உண்மையான அஞ்சலி. நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டும். அதற்கு திருமூலர் குரு பூஜையில் நான் அதை ஒரு சபதமாக எடுத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்றிருப்பதான உலகம் சித்திப்பதற்கும் ஆசைகளும் வன்மங்களும் வக்கிரங்களும் இல்லாத ஒரு மனித சமூகம் புலர்வதற்கும் ஒரு காலை பொழுதாக கண்ணுக்கு தெரிகிறார், கருத்துக்குள் இருக்கிறார் திருமூலர். அவருடைய குருபூஜை தினத்தில் அவருடைய திருவடிகளை வணங்கி, கண்ணனடிகளை வணங்கி மகாதேவர் ஐயர் செய்கிற இந்த கைங்கரியத்திற்கு, திருமூல கைங்கரியத்திற்கு ஒரு தமிழனாக அவருக்கு நான் நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை பெற்றதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறித்த நேரத்தில் உரையாற்றி முடித்திருப்பதாக எண்ணி என்னுடைய உரைக்கு திரையிட்டு விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் இருக்கு.
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். குருஜி அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறது. நம்முடைய வடுவூர் பாலு அவர்கள், சிவநாகரம் காமராஜ் அவர்கள் இந்த தீபாராதனை அது அலங்காரம் நடந்துகிட்டு இருக்கு.
எங்க? புழல்லையா?
சிறப்பு செய்யப்படுகிறது.